இது எந்த ஊருங்க ஐயா பேர்?
அப்பா உங்கள் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை சத்திரப்பட்டி.
உங்கள் பேர் சொல்லுங்கப்பா. சத்திரப்பட்டி புதுக்கோட்டை.
சத்திரப்பட்டி புது இப்போ இதெல்லாம் வந்திருப்பீங்க.
ஒட்டன்சத்திரம், சத்திரப்பட்டி, புதுக்கோட்டை.
வந்து
ஆமாம், பேர் சொல்லுங்கள்.
ஐயா பேருங்க?
சின்ன காளிமுத்து.
சின்ன காளிமுத்து. இப்போது இப்படி சதீஷ் கொண்டாந்து கொடுத்து ஸ்ப்ரே பண்ணோம் இல்லைங்களா? எத்தனை டைம் ஸ்ப்ரே பண்ணீங்க எலுமிச்சைக்கு?
15ங்க.
என்னங்க?
15 15 ஒரு கடுவுக்கு 15ங்க.
சரிங்க, 2 டைம் அடிச்சிருக்கிறீங்க.
2 கடுவு அடிச்சிருக்குது. ஆமாம்.
என்ன தொந்தரவுக்காக அடிச்சிங்க?
அதானுங்க இந்த முறவலை, அந்த சிகப்பு, அதுதான் அந்த மரமாட்டம் சிவையேறி ஓடுதுல்ல, அதுக்காக.
சரிங்க. ம் ம்
அப்புறம் காப்பு முன்னா நல்லா எடுக்க மாட்டேங்குது.
சரிங்க. அடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுதுங்க?
அடித்ததுக்கு நல்லா தளவு நல்லா வந்துருக்குதுங்க.
சரி, இந்த மாதிரி புது தளவு உங்களுக்கு நல்லா பார்க்க முடியுது.
ஆமாங்க, தளவு வந்திருக்கு. அந்த பழுப்பெல்லாம் கொஞ்சம் மாறிக்கிச்சுங்க.
சரிங்க.
பழுப்பெல்லாம் மாறிக்கிச்சு. அதான் இந்த அஸ்வினி தான் இந்த 2 நாள் தான் அப்படியே தெரியுது.
இதெல்லாமே இந்த புதுசாக
ம், அதை மாற்றிக்கலாம்.
ஆமாம், இந்த 2 நாள்.
இந்த அஸ்வினிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுது மருந்து இருக்குங்க, லாரி சைடுன்னு இருக்குதுங்க. அது ஸ்ப்ரே பண்ணோம்னா உங்களுக்கு வந்து வராது.
இது என்னங்க இதில் இருக்கு பாருங்க, இது என்ன இதில் பார்த்தீங்களா?
ம்,
அந்த அது வந்துச்சுனாவே என்ன பண்ணும்னா அப்படியே கொக்கரை வாஞ்சிக்கும்.
ஆமாம் ஆமாங்க. இலை வந்து அப்படியே சுருட்டி போடுங்க.
ம்,
உங்களுக்கு வந்து இது லாரி சைடுன்னு இருக்குதுங்க. அது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த இப்போ ஸ்ப்ரே பண்ணிங்க இல்லைங்களா, அது வந்து 10 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் ரெகுலராக ஒரு 4 ஸ்ப்ரே கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து பூ நல்லா வைக்கும், உங்களுக்கு வந்து செடி வளர்ச்சி வந்துடும்.
ம் ம் இல்லை, அன்னைக்கு அன்னைக்கே அப்படி தான் சொன்னாருங்க, 4 வீடு கொடுக்கணும்னு.
அதுக்கப்புறம் கீழே ஆமாங்க புண்ணாக்கு வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட பார்த்தீங்கன்னா ஷெட்டுன்னு ஒன்று கொடுப்போம்.
ஆமாங்க. ம்
அதை கலந்து நல்லா ஈரம் பண்ணி ஈரத்தில்
கலந்து ஊற வச்சிடலாம்.
அது ஊற வைக்கும்போது அதுக்குள்ளே ஊற்றிடணுமா?
ஊற்றி விடணும்.
ஆமாம், ஊற்றிக்கலாம்.
ம்
அப்புறம் வந்து கீழே நல்லா ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சொல்கிற அன்றைக்கி ஊற்றிக்கலாம்.
ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து என்பிகேன்னு இருக்கும், பொட்டாஸ் யூரியா பாஸ்பேட்டு, அதுவும் கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி விளைச்சல் கொண்டு வந்துடலாம்.
ம்
அந்த ஸ்ப்ரே மட்டும் நிறுத்திடாதீங்க. 10 நாளைக்கு ஒரு ஸ்ப்ரே ரெகுலராக கொடுத்துட்டுங்க.
ம் இல்லை இல்லை, அதெல்லாம் க்ளீனாக அடிச்சு நான் தான் அடிக்கிறேனுங்க.
சரிங்க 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 சரிங்க.
மிஷினு வாடகை மிஷின்லாம் இல்லை, நம்மளே அடிச்சுக்கோங்க.
பண்ணுங்க, ரிசல்ட் நல்லா எடுக்கலாம். உங்களை பார்த்து இன்னும் 4 பேர் என்ன பண்ணீங்கன்னு கேட்டு எடுக்கணும். அதுதான் நம்மளுக்கு வேணுங்க.
இப்போ அவங்க காய் பரவாயில்ல, கலக்கால
நல்லா இப்போ இந்த இப்பயும் கூட கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ எருவு வாங்கி வச்சுருக்கிறாரு.
பழனிசாமி நானும் சொல்லிக்கிறேன் கொடுக்க.
ம் ம் எருவு சொல்லிட்டிங்கன்னா எருவுக்கு வந்து இப்போ கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதை எப்படி ஊற
ஆட்டர் வாங்கி வச்சுங்க, அது கம்போஸ்ட் பண்ணி போடுறதுக்காக கல்ச்சர்னு ஒன்று இருக்குது,
நம்மக்கிட்ட
ஆ
அதை வந்து கொடுத்துருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெறும் எரு மட்டும் போடுறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டர்ன் போடுறீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிலோ 200 கிலோ தான் எரு ஆகும். நம்மளதில் கம்போஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 20% கூட பாதிக்கு பாதி ஏறக்குறைய கம்போஸ்ட் ஆகி முழு எருவாக கிடைக்கும்.
ம்
முழு எருவாக
அது கொட்டி அதை கலக்கி வைக்கணுமா?
போனோன்னா சத்தாக எடுக்கும். கலந்து ஒரு 45 நாள் வச்சுருந்து அப்புறம் எடுத்து போடணுங்க.
கலக்கி வைக்கணும்.
அப்படியா?
ஆமாங்க,
ஆ
கொண்டு வந்து ஒரு இடத்துல நிழலான இடத்துல கொட்டி வச்சுட்டு அதை நான் கொடுக்குறத வந்து தண்ணியில் கலந்து வச்சு தெளித்து நல்லா சுதம்ப தெளிச்சு விட்டு தேங்காய் பெரட்டணும்.
சரி. ம் பெரட்டணும் பெரட்டணும்.
இல்லாட்டி கீழே கொட்டி விட்டு கொட்டி விட்டு தெளிச்சுக்கலாம். அதை எப்படி நான் இப்போ சொல்லித்தரோம்.
ஓஹோ. ம்
அது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 40 நாள்
நிழலில் ஒரு 45 நாள் வச்சுருக்கணுங்க. இப்போ பொதுவாக
ம்
மூடி வச்சுக்கலாம்.
நம்ம என்னென்னா குப்பை போட்டோம் செடி அப்படியே தான் இருக்குது, எடுக்கல எடுக்கலம்போம். உங்களுக்கு வந்து கம்போஸ்ட்டாக எடுக்கிறதுக்கு டைம் ஆகும்,
நாங்கள் வந்து அப்படியே கொண்டாந்து பை பையாக தானுங்க போட்டோம்.
அது லேட்டாகுங்க எடுக்கிறதுக்கு.
அது ரொம்ப லேட் ஆகும். நிறையா இது வேஸ்ட்டை காற்றுலையும் போயிடும்.
அது என்னங்க 2 பையன் தான் கூட கிடக்குது.
அதை கம்போஸ்ட் பண்ணி போடும்போதுங்க ஒரு மூட்டை எருவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் மூட்டை தான் எருவாகுதுன்னா நம்ம கம்போஸ்ட் பண்ணும்போது அரை மூட்டைக்கு அரை மூட்டை எருவாயிரும்.
ம் சரி, அதை செஞ்சுக்கலாம்.
அடுத்த தடவை பண்ணும்போது நம்ம எரு போடும்போது அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
எருவு வர்றப்ப சொல்லுங்கள், அவர்கிட்ட சொல்லிட்டு இப்போ போடுறப்ப மொத்தமாக எல்லாம் போட்டுக்கலாம்.
ம்.
நம்ம எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இப்போ புண்ணாக்கு கூட கலக்கிறது, அடுத்து தனியாக ஊற்றுறது எல்லாத்துக்குமே நம்ம மொத்தமாக போட்டுடலாம்.
அதையெல்லாம் போட்டுடலாம்.
மொத்தமாக கொண்டு வந்து வச்சிட்டோம்னா அப்பப்போ நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன் எப்படி எப்படி பண்ணுறது.